வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் இருந்தால் போதுங்க, நீங்களும் ஒரு இடத்தை சொந்தமாக்கி கொள்ளலாம். ஆமாங்க, நம்ம சைட்டில் ஆறுநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி மனைகளாக பிரித்து தரமாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டில் இபி கனெக்ஷன், தரமான தார் சாலைகள், சுவையான குடிநீர், இப்படி அனைத்து வசதிகளும் நம்ம சைட்டில் இருக்குங்க. நம்ம சைட்டை சுற்றியும் ஐநூறு வீடுங்க இருக்குது. அதை நீங்களே பாருங்க. எல்லாம் சொன்னீங்களே, நம்ம சைட்டு எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டரில் தாங்க நம்ம கோமதி அம்மன் நகர் திருப்பாச்சூர் என்ற இடத்துல நம்ம சைட்டு போட்டிருக்கோம். ஐநூறு மீட்டரில் திருத்தணி பைபாஸ் இருக்குது. இரநூறு மீட்டரில் கடம்பத்தூரில் இருந்து காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவே இருக்குது. ஐநூறு மீட்டரில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நாலு கிலோமீட்டரில் கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். ஒன்றரை கிலோமீட்டரில் திருவள்ளூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஒன்றரை கிலோமீட்டரில் இந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. நம்ம சைட்டில் இருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸில் திருவள்ளூர் புது பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் ஒன் ட்ரிபிள் நைனுக்கு தாங்க போட்டிருக்கோம். Agreement amount just one lakh தாங்க. எழுபது பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். D T C P and RERA approved வாங்கியிருக்கோம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஒரு சூப்பரான இடத்துல ஒரு சூப்பரான விலையில பிளாட் நாங்கள் தர்றோம். உடனே உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. Thank you.